இன்றைக்கு நம்ம நாட்டுல அரசியலுக்காக என்ன செய்யறாங்க, இஸ்லாமியர் என்ற அடையாளத்தையே மாற்றிக்கொண்டு பொழப்புக்காக மாத்திரம் நீங்க பார்த்திருப்பீங்க. நாசர்னு ஒரு நடிகர் இருக்காரு, பட்டை அடிச்சு இஸ்லாமியர் என்ற அடையாளத்தையே மறந்து அங்க போய் கும்பிட்டு விழுந்து கோயிலுக்கெல்லாம் போய் பேரு தான் நாசர். ராஜிகிரண் உங்களுக்கு தெரியும், பெரிய ஒரு சாமி வேஷத்துல எல்லாம் ஊர்காவலர் முனியாண்டினா அவர் தான் முனியாண்டி. அந்த அளவிற்கு அவர் வந்து என்ன செய்வாருனாக்க அந்த சாமி வேடத்துல எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நடிப்பார். இஸ்லாமியர் என்ற அடையாளத்தை மறைத்து நடிப்பார். இப்ப இப்ப ஃபீல்ட் அவுட் ஆகி போச்சு, வெளியில வந்து குரல் எல்லாம் கொடுக்குறாரு, அது வேற வகை. அப்ப உள்ள இருக்கும்போது தொழிலுக்காக, இன்னொன்னு அரசியலுக்காக என்ன செய்வாங்கன்னாக்க முஸ்லீம்ங்கிற அடையாளத்தை நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல பாருங்க மாற்றிக்கொண்டு தாடியை வைக்க மாட்டாங்க, தொப்பி கூட போட மாட்டாங்க. தொப்பிங்கிறது வந்து துருக்கியில இருந்து வந்து அது ஒரு வரலாறுன்னு வைங்களேன். வெளிப்படையா பாக்குறதுக்கு தொப்பி வைப்பது என்பது முஸ்லீம்களுடைய அடையாளம் மாதிரி ஆயிடுச்சு. அதையும் சில பேர் வச்சுக்கிற மாட்டாங்க. நீங்க அன்வர் ராஜாலாம் பாத்தீங்கன்னா கோம குண்டமே வளர்ப்பாரு, போய் கும்பிட்டு விழுந்து கோயில்ல விழுந்து கையெடுத்து கும்பிட்டு பொட்டு வச்சு பரிவட்டம் கட்சி இஸ்லாத்தை இழந்து இந்த ஈன பிழப்பிற்கு நீங்க பார்க்கலாம். சில இடங்கள்ல ஓட்டு கேட்க போறோங்கிற பேர்ல முஸ்லிம்ங்கிற அடையாளத்தையே இழந்து ஒரு வகை, அங்க போய் அந்த வழிபாட்டை பின்பற்றது ஒரு வகை. மந்த சபஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒருவர் பிற சமுதாய கலாச்சாரத்திற்காக ஒப்பாக நடக்கிறாரோ அவர்களும் அவர்களை சார்ந்தவரே, முஸ்லிமே இல்ல. அவர்கள் வந்து இஸ்லாத்தில் உள்ள கடைபிடிக்காத ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க அது. அல்லாவை மாத்திரம்தான் வணங்கணும்னு சொல்லிட்டு கும்பிட்டு விழுந்து அல்லாவை விடுத்து மற்றவற்றை நீங்க வணங்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெட்கமாக இல்லையா? அப்படி ஓட்டு பிச்சை வாங்கணுமா? அப்படி பதவி வாங்க வேண்டுமா? பட்டம் வாங்க வேண்டுமா? ஆனா ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க, கையெடுத்து கும்பிடாம, என்ன ஊழ கும்பிடு போடாம, பொட்டு வைக்காம ஜெயித்து, இது வந்து கொள்கை ரீதியாக உள்ள விஷயம். கொள்கையை விடுத்து விட்டு என்ன நீங்க வந்து அரசியல்ல ஈடுபட்டு அப்படி வந்து நாக்கை தொங்க போட்டு லாபம் பெற வேண்டும் என்று நீங்க சமுதாயத்திற்கு உழைக்க வேண்டும் என்று யாருமே விரும்பல, எந்த ஒரு முஸ்லீம் விரும்பல. உண்மையிலேயே இந்த ஜஹரான் மம்தானியை பார்த்து நீங்கள் வெட்கப்பட வேண்டும், அவரிடமிருந்து பாடம் பயில வேண்டும். நான் அடையாளத்தை மறைக்க மாட்டேன் என்று எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறார். ஆனால் இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் அரசியல் பேரளவு முஸ்லிம்களை பாருங்கள், தங்களுடைய இஸ்லாமிய அடையாளத்தை மறைத்து இஸ்லாத்தை விட்டு இணை வைக்கக்கூடிய சிறுக்கை நிலைநாட்டக்கூடிய ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய இவர்கள் இணை வைப்பை நிலைநாட்டக்கூடிய அளவிற்கு நீங்க அரசியல்வாதிகள் மாறக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அல்லாட்ட போய் நிக்கணுமே, நரகத்துல கடுமையான தண்டனை இருக்கிறதே, சுவனத்திற்கு போக முடியாதே என்பதையெல்லாம் மறந்து லை நஷ்ரக்த லை அஹமத்தன் அமலுக்கு உங்களுடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து போகும். அப்படியா உங்களுக்கு சீட்டு கேக்குது, அப்படித்தான் நோட்டு கேக்குதா? ஒருவன் உழைத்து சம்பாதிச்சு அதுல வர்ற வருமானம் இருக்குல்ல, நேர்மையாக விறகு சுமஞ்சாவது விறகு சுமந்தாவது நீங்க உழைச்சிடலாம், பிச்சை எடுத்தாவது நீங்க சாப்பிடலாம்.